தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். அதுவும் இன்றைய நாளில். கடந்த வருடம் அவர் உயிரிழந்த பிறகு அவருடைய உடலை அவருடைய கட்சி அலுவலகமான கோயம்பேட்டிலேயே அவருடைய உடலை அடக்கம் செஞ்சாங்க. அதன் பிறகு அவருடைய சமாதியை ஒரு கோவில் மாதிரி வடிவமைச்சு தினந்தோறும் அங்கே வர்றவங்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டுக்கிட்டு வந்தாங்க. நிறைய மக்கள் இன்றளவும் கேப்டன் அவர்களுடைய சமாதியை பார்க்கறதுக்காக வந்து போய்கிட்டு இருந்தாங்க. கடந்த வருடம் இருபத்தி எட்டாம் தேதி இறந்தார் இல்லையா, இந்த வருடமும் அதே இருபத்தி எட்டாம் தேதி குரு பூஜை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த குரு பூஜைக்கு நிறைய அரசியல் பிரபலங்களும் திரைத்துறையினரும் கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. நடிகர் விஜய் அவர்களுக்கு பிரேமலதா அவர்கள் நேரடியாகவே சென்று அழைப்பும் விடுத்திருந்தாங்க. அதே போல் பிரேமலதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய பேரணியை திரட்டி கொண்டு கேப்டனுடைய நினைவிடத்திற்கு மக்கள் பேரணியை கொண்டு வந்தாங்க. அந்த பேரணிக்கு முதல்ல அரசு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தும் அரசோட அந்த அனுமதியையும் மீறி பிரேமலதா அவர்கள் அந்த பேரணியை வழி நடத்தி நல்லபடியாக கொண்டு வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் கேப்டனுடைய சமாதியில் அந்த குரு பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாமே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அதே மாதிரி ஒன்றன் பின் ஒன்றாக எல்லாமே நடக்க ஆரம்பிச்சது. நிறைய திரைத்துறை பிரபலங்களும் வந்திருந்தாங்க, அரசியல் பிரமுகர்களும் வந்திருந்தாங்க. கேப்டன் அவர்களுக்கு குரு பூஜை விழா முதலாம் ஆண்டு நல்லபடியாக நடக்குது. அதை காண நிறைய ரசிகர் கூட்டம் திரண்டு இருந்தது. கோயம்பேடு இன்னைக்கு ஸ்தம்பிச்சு போய் இருந்துச்சு. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் ஒரு அதிசய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. கடந்த வருடம் நம்ம விஜயகாந்த் சார் அவர்கள் இறந்தப்போ அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கருட பகவான் நேரடியாகவே வந்து காட்சி அளித்தார். அது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த விஷயம் தற்பொழுதும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் இல்லாமல் ஒரு ஆச்சரியத்தையும் உண்டாக்குது. அதாவது கடந்த வருடம் கேப்டன் அவர்களுடைய உடலை கொண்டு வருமா கொண்டு வந்தாங்க ஊர்வலமாக. அப்போது வானத்தில் வட்டம் அடித்து இருந்தது. அதை பார்த்த கேப்டனுடைய மகன்கள் இரண்டு பேருமே கையெடுத்து வணங்கி கும்பிட்டாங்க. கேப்டன் தான் இந்த கழுகு உருவத்தில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பூஜை விழாவானது நடக்க ஆரம்பித்தப்போ ஒரு வித்தியாசமான சத்தம் ஒன்று கேட்டிருக்கு. அதே மாதிரியே அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கேப்டன் அவர்கள் அந்த கழுகு ரூபத்தில் அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த பிரேமலதா அவர்கள் தன்னுடைய கணவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்களே கழுகு ரூபத்தில் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கழுகை வணங்கியிருக்காங்க.
இன்னும் சொல்லப்போனால் கருட பகவான் உருவத்தில் நம்ம கேப்டன் அவர்கள் இந்த காட்சியை கொடுக்கும்போது உண்மையிலுமே கேப்டன் அவர்கள் ஒரு தெய்வ பிறவி தான் அப்படின்றத இந்த சம்பவம் நிரூபிக்குதுங்க. இதற்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இறந்திருக்காங்க. இன்றளவும் கேப்டனுடைய இந்த புகழானது பேசப்படுது அப்படின்னா நிச்சயமாக அவர் ஒரு தெய்வ பிறவி தான். இந்த முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவானது நல்லபடியாக நடக்கும்போது இப்படி ஒரு காட்சியை கொடுத்ததுக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றி நன்றின்னு சொல்லிட்டு நம்ம மீடியாக்கள் நிறைய பேர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கழுகு ரூபத்தில் காட்சி தந்ததால் அடுத்து நல்லபடியாக இந்த குரு பூஜை அடுத்த வருடமும் இதே மாதிரி நடக்கணும், இதே மாதிரியே நான் மறுபடியும் வருவேன் அப்படின்றத காட்டுறதுக்கான அறிகுறி மாதிரி தான் தெரியுது. நிச்சயமாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொருடைய ரசிகர்களுடைய மனதிலையும் குடியிருக்காரு அப்படின்றத இந்த சம்பவம் குறிக்குதுங்க. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறுபிறவி எடுப்பார், நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரகாசத்தை கொடுப்பார். மீண்டும் அவர் ஒரு முதலமைச்சராக கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்றத இந்த கழுகு ரூபத்தில் வந்த நம்ம கேப்டன் அவர்கள் உணர்த்தி இருக்காருங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.